நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் குலதெய்வத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக யார் ஒருத்தர் வந்து அவங்க குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போய் பார்க்குறாங்களோ, ஏன்னா இங்கே இருக்கிற சுச்சுவேஷனில் போகிறதே கிடையாது, சில பேருக்கு குலதெய்வமே தெரியறதில்ல. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாச்சும் அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி வருஷத்துக்கு ஒரு தடவை, முடிஞ்சால் மாதம் மாதம் போகலாம், பக்கமாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு தடவை போகலாம், டெய்லியும் கூட போகலாம், அது உங்களோட பிரியம். ஆனால் நான் சொல்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை யார் ஒருத்தங்க அவன் குலதெய்வத்தை போய் பார்க்குறானோ அந்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் போய் பொண்ணும் பொருளும் கொடுக்க வேண்டாம், அலங்காரம் அபிஷேகம் அதெல்லாம் தேவை கிடையாது அந்த அம்மாவுக்கு. ஒரே ஒரு கற்பூரம் பற்றி வச்சாலும் கூட போகும். ஏன்னா இப்போ நீங்கள் கல்யாணமாகி வேறு வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கும், பையன் வருவானா பொண்ணு வருவானான்ட்டு. அந்த அம்மா பையன் இதை கொண்டு வருவானா பொண்ணு அதை கொண்டு வருவானாங்கிறது வந்து எதிர்பார்ப்பு இருக்காது. பையன் வந்து பார்ப்பானா பொண்ணு வந்து பார்க்குமா பேர குழந்தைங்க வந்து பார்க்குமா அப்படி தான் அம்மா நினைக்கும். அம்மா தான் குலதெய்வத்துக்கு சமம். குலதெய்வம் என்ன நினைக்குமா, தன்னோட சொந்தங்கள் நேரடியாக வந்து பார்க்குமா, நம்ம சொந்தங்களை வந்து நான் பார்க்கணும், என் பையன் வரணும், என் பொண்ணு வரணும், என் குழந்தைங்க வரணும், என்னோட வம்சாவளிகள் வரணும் அப்படின்னு தான் அந்த அம்மா எதிர்பார்க்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. அப்படி பூர்த்தி செஞ்சால் நீங்கள் பெரிய ஃபாரினில் போகலாம், பெரிய கார் வச்சுக்கலாம், நகை ந நடைகள் நகைகள் எல்லாம் வாங்கலாம், ஆடம்பர வாழ்க்கை வாழலாம், சொந்த வீடு இருக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நிம்மதியாக இருக்கலாம். ஃபைனலி நமக்கு அல்டிமேட்லி நிம்மதியாக இருக்கலாம். அந்த நிம்மதியை வந்து அந்த கடவுள் கொடுப்பார். எவ்வளவோ பேர் வந்து நிறையா காரு பங்களால வச்சுட்டு கடைசியாக நிம்மதியை தொலைச்சிட்டு இருக்காங்க. நிறைய காசு பணம் வச்சுட்டு சரியாக சாப்பிட கூட முடியல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், நீடட் தான். காசு பணமெல்லாம் இருக்கும், நீடட் தான். அதுக்கான வழியும் அந்த அம்மா பண்ணி கொடுக்கும். பட் கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் போங்க, ஃபைனலி உங்களுக்கு அந்த நிம்மதிங்கிறது கிடைக்கும். அது வந்து நான் அடித்து சொல்லுவேன். இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.